அன்பார்ந்த எனதருமை யூடியூப் நேயர்களுக்கு வணக்கம். இது ஒரு அற்புதமான விஷயம். இந்த அற்புதமான விஷயத்தை ஆராய்ச்சி பண்ணி எடுக்கப்பட்டது. அப்போ ஆராய்ச்சி பண்ணி எடுக்கப்பட்டது அப்படின்னு சொல்லி வரும்போது, நினைத்த காரியம் நினைத்தபடி நடக்க என்ன செய்யணும், ஜோதிடம் இதுக்கு என்ன வழி சொல்லுகிறது அப்படின்னு சொல்லி பார்க்கும்போது, எல்லோரும் நம்ம பிறந்த லக்கணம் நமக்கு முக்கியம். அது கண்டிப்பாக லக்கணம் வந்து முக்கியம். லக்கணத்தை விட லக்கணாதிபதி முக்கியம். லக்கணத்தை விட லக்கணாதிபதி முக்கியம். உங்கள் லக்கணாதிபதி வந்து ஏதோ ஒரு விதத்தில் வதப்பட்டு கொண்டிருக்கிறார் என்று சொன்னார். உங்களுடைய லக்கணத்திற்குண்டான, இப்போ ஒரு மேச லக்கணம்னா மேச லக்கணத்துக்கு செவ்வாய், ரிஷப லக்கணத்துக்கு தான் சுக்கிரன். இவர் எந்த இடத்தில் இருக்கிறாரோ அவர் அந்த காரகத்துவமுடைய கேரக்டரில் தான் இருப்பார். உங்களுடைய லக்னாதிபதி எங்கே இருக்கிறாரோ, லக்கணம் என்பது லானா போட்டு இக்கனா போட்டு வந்து ஒரு ரவுண்டு போட்டு குறிச்சிருப்பாங்க. ஆனால் இது லக்னாதிபதி எந்த இடத்துல உட்கார்ந்துருக்கிறாரோ அந்த இடத்துக்கு உண்டான கேரக்டர் தான் உங்களுக்கு உண்டு. கேரக்டர்னால் முழுமையான கேரக்டர் அதுதான். அப்போ அந்த ஆதிபத்தியத்துக்கு உண்டான கேரக்டர் நம்மகிட்ட இருக்கணும். அப்போ இப்போ எந்த லக்கணத்தில் போய் பிறந்திருந்தாலும் சரி, மேசத்தில் வந்து உங்களுடைய லக்கணாதிபதி உட்கார்ந்திருந்தால் நீங்கள் கண்டிப்பாக வந்து என்ன சொன்னான்னா வந்து ஒரு ஆளுமை உள்ள டெம்பரான மனுஷனாக தான் இருப்பீங்க. டெம்பரான மனுஷனாக தான் இருப்பீங்க. அப்போ இந்த டெம்பரான மனுஷனாக இருந்து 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 என்ன சொன்னான்னா உங்களுடைய பேர் வந்து என்ன சொன்னான்னா ரிப்பேர் தான். டெம்பரானவனை பார்த்து வந்து என்ன சொன்னீங்க, என்ன தான் நியாயமாக இருந்தாலும் உங்களுடைய டெம்பர் தன்மைகளை பார்த்து வந்து என்ன சொன்னால் எல்லோரும் என்ன செய்வாங்க, கோபக்காரர், முன்கோவி. ஏன்னா அது அந்த இடத்துல இருக்கிறது அப்படித்தான் உருவாக்கி விடும். அப்போ அந்த வதத்தை வந்து என்ன சொன்னால் நீங்கள் அனுபவிச்சுட்டே இருப்பீங்க, வதத்தை அனுபவிச்சுட்டே இருப்பீங்க. அப்போ எந்த ஒரு மனிதனும் என்ன சொன்னான்னா நாம் இந்த வதத்திலிருந்தும் தப்பிக்கணும். அதே சமயத்தில் நம்ம நினைச்ச காரியம் நினைச்சபடி நடக்கணும். நினைச்ச காரியம் நினைச்சபடி எல்லா மனிதருக்கும் அதான் இப்போ பிரச்சனை. இன்றைக்கி நம்ம வேலைக்கு போகிறோம், ஆஃபீஸ் போகிறோம், தேவையான பணம் வரணும், தேவையான ஆர்டர்ஸ் வரணும், வர்றவன் நமக்கு வந்து என்ன சொன்னால் தேடி கொண்டாந்து கொடுக்கணும். இதுக்கு என்ன செய்யறது அப்படிங்கிற ஒரு நிலை எல்லாருக்குமே இந்த நான் சொல்ல போகிற விஷயம் தெரியாது.
உங்களுடைய லக்னாதிபதி என்று சொல்லக்கூடிய கிரகம் எந்த நட்சத்திரத்தில் பாதத்தில் உட்கார்ந்திருக்கிறதோ, எந்த நட்சத்திர பாதத்தில் உட்கார்ந்திருக்கிறதோ அதிலிருந்து டைரக்டாக 7ஆம் இடம். இந்த லக்னாதிபதி நின்ற நட்சத்திர பாதம் என்னவோ, இவர் அந்த கட்டத்தில் வந்து இப்போ இப்படி ஒரு உதாரணம் எடுத்துக்கிடுவோம். இப்போ ஒரு தனுசு லக்கணம், தனுசுல வந்து உங்கள் லக்னாதிபதி உட்கார்ந்துருக்கார். அப்போ தனுசுல வந்து மூல நட்சத்திரம் 1ஆம் பாதத்தில் உட்கார்ந்துருந்தார்னா இந்த லக்னாதிபதி வந்து என்ன சொன்ன, தனுசு அப்படின்னா குருவுடைய வீடு. இவர் குரு ஆதிபத்தியமுடைய பல நபர்களுக்கு அறிவுரை சொல்லக்கூடிய நபர்களாகவும் அறிவு சார்ந்த விஷயத்தை பேசக்கூடியவராக உண்டான கேரக்டர் இவர்கிட்ட இருக்கும். ஆனால் நித்தமே ஒரு கோயிலுக்கு போவார், நித்தமே ஏதாவது கோயில். ஏன்னா 9ஆம் இடம் என்பது கோவில், 9ஆம் இடம் என்பது கோவில், அந்த கோயிலுக்கு போவார். அப்போ இவருடைய காரிய வெற்றிகளெல்லாம் நடத்தி கொடுக்கறது யார் அப்படின்னா இவருடைய லக்கணாதிபதி அப்படின்னு சொல்லக்கூடிய சுக்கிரன் மூல நட்சத்திரம் 1ஆம் பாதத்தில் இருந்தால் நீங்கள் நேராக மிதுனத்துக்கு போனீங்கன்னா அங்கே இருக்கிற மிருகசீரிட நட்சத்திரம் 3ஆம் பாதம், முதல் இது பாதம் அங்கே என்ன சொன்னால் மிருகசீரிட நட்சத்திரம் 3ஆம் பாதம். இவருடைய காரியத்தை அனைத்தையுமே வெற்றி பெற வைக்கக்கூடிய அந்த சக்தி யாரிடம் ஒப்படைக்கப்பட்டிருக்கிறது என்று சொன்னால் மிருகசீரிட நட்சத்திரம் 3ஆம் பாதத்தில். அப்போ அந்த மிருகசீரிட நட்சத்திரம் 3ஆம் பாதத்திற்குண்டான அதிதேவதை, மிருகசீரிட நட்சத்திரத்திற்கு அதிதேவதை யாருன்னா சந்திரன், சந்திரன் தான். சரி, மிருகசீரிட நட்சத்திரத்துக்கு வந்து என்ன சொல்லலான்னா வந்து அந்த மிருகசீரிட நட்சத்திரத்துக்கு உண்டான விருட்சம் அல்லது பொருள் என்னென்னா தேங்காய். அப்போ இந்த நபர் வந்து என்ன சொன்னார்னா வந்து மிருகசீரிட நட்சத்திரத்தை இவருடைய காரியங்களுக்கு எல்லாமே ஆக்டிவேஷன் பண்ணுவதற்கு, இவருடைய காரியம் ஆக்டிவேஷன் வாங்கணும், இவருடைய காரியம் போன காரியம் சக்ஸஸ் ஆகணும்னா அந்த தேங்காய் இருக்கு இல்லையா, தேங்காய் வந்து இவர் இருக்கிற அலுவலகத்திலேயோ எதுலேயோ ஒன்றில் என்ன சொன்னால் அங்கே தேங்காய் வந்து அங்கே கும்பமாக வச்சிடணும், கும்பமாக வச்சிடணும். அதில் ஒரு கண்ணு தெரிகிற மாதிரி வச்சிடணும், முழுமையாக உரிக்கக்கூடாது. ஒரு கண்ணு தெரிகிற மாதிரி என்ன சொன்னான்னா அதை உரித்து வச்சிங்கன்னா மிருகசீரிட நட்சத்திரம் தேங்காய், தேங்காய் கண் அப்படிங்கிறான், இல்லைன்னா மானின் தலைங்கிறான். அப்போ நம்மளுடைய காரியத்தை பூரா வந்து வெற்றி பெற வைக்கக்கூடியது நம்மளுடைய லக்னாதிபதி நின்ற பாதம் ஒரு கட்டத்தில் எத்தனையாவது பாதமா, அதற்கு ஏழாவது கட்டத்தில் அத்தனையாவது பாதத்தை வந்து நீங்கள் வந்து என்ன சொன்னான்னா ஆக்டிவேஷன் பண்ண பண்ண நடக்கும், உறுதியாக நடந்துடும். அப்போ இதே மாதிரி என்ன சொல்கிறான்னா வந்து எல்லா மனிதர்களுமே வந்து என்ன சொல்கிறான்னா வந்து நாம் வந்து நம்மளுடைய லக்கணம் என்று சொல்லக்கூடிய அந்த லக்கணாதிபதி என்று சொல்லக்கூடிய கிரகம்தான் வாதப்படுவதும் அதான், சங்கடப்படுவதும் அதுதான், பிரச்சனைக்குரியது அதுதான். அப்போ அது என்ன சொல்கிறான்னா வந்து ஒரு உயிர், அந்த உயிர் நம்மளுடைய உயிர் என்று சொல்லக்கூடிய அந்த லக்கணாதிபதி நின்ற இடத்திற்குண்டான நட்சத்திரம் தான் நம்முடைய கேரக்டராக இருக்கும். நம்மளுடைய கேரக்டரை வந்து வெற்றி பெற வைக்கக்கூடிய சக்தி வந்து அதற்கு ஏழாம் பாவத்தில் இருக்கின்ற இங்கே எந்த பாதத்தில் உட்கார்ந்திருக்கிறதோ அத்தனாவது பாதம் என்னன்னு இப்போ ஒவ்வொரு கட்டத்துலேயும் வந்து என்ன சார் மூணாம் பாதம் நாலாம் பாதம்லாம் இருக்கும். நம்ம என்ன வேண்டியது என்ன சார், நமக்கு வந்து கரெக்டாக வந்து நம்ம அடுத்த ஏழாம் பாவத்தை வந்து நாம் வந்து கரெக்ட் பண்ணணும்னா இங்கே இப்போ ஒரு மூல நட்சத்திரம் அது ஒன்றாம் பாதமே அங்கே ஆரம்பிச்சிருக்கு. இதே வந்து என்ன சொல்கிறான்னா ஒருவருடைய லக்கணாதிபதி என்ன சொல்கிறான்னா வந்து மிதுனத்தில் இருக்குன்னு வைங்க. அப்போ மிதுனத்தில் வந்து என்ன சொல்கிறான்னா வந்து 3 4 பாதமும், அதுக்கடுத்து திருவாதிரை 1 1 2 3 4 பாதமும், புனர்பூசம் வந்து என்ன சொன்னான்னா 3 பாதங்கள் அங்கே இருக்கும். அப்போ அந்த மிருகசீரிட நட்சத்திரம் வந்து 4ஆம் பாதத்தில் இருந்தால் நீங்கள் இங்கே என்ன செய்யணும், அதற்கு நேர் 7ல் வந்து என்ன சொல்கிறான்னா வந்து மூல நட்சத்திரம் 2ஆம் பாதமாக வரும், அதை பிடிச்சுக்கணும். அப்போ ஒருவருடைய லக்கணாதிபதி நின்ற நட்சத்திரத்திற்கு 7வது கட்டத்தில் அவர் இந்த கட்டத்தில் எத்தனாவது பாதத்தில் இருக்கிறாரோ அத்தனாவது பாதத்தில் இருக்கிற அத்தனாவது பாதம்தான் இவருக்கு வாழ்நாள் ஃபுல்லாக வந்து மறைமுகமாக உதவி செஞ்சிட்டே இருக்கும், உறுதியாக உதவி செஞ்சிட்டே இருக்கும். இல்லைன்னா அதுக்குண்டான இப்போ வந்து என்ன சொன்னேன்னா இப்போ நம்ம இதையே எடுத்துக்கணும். இப்போ மூல நட்சத்திரத்தில் வந்து உங்களுடைய லக்கணாதிபதி சுக்கிரன் இருக்காருன்னு அதே 7வது பாதத்தில் அங்கே மிருகசீரிட நட்சத்திரம் மூணாம் பாதம் அப்படின்னு சொல்லி வரும்போது இந்த செவ்வாய் என்ன ஆதிபத்தியம், இந்த செவ்வாய் என்ன ஆதிபத்தியம் இந்த லக்கணத்திற்கு இவர் பிறந்த லக்கணத்திற்கு, பிறந்த லக்கணத்திற்கு உண்டான கிரகம் வந்து என்ன சொன்னா லக்கணத்துக்கு 3ல் உட்காந்துருக்கு. இவருக்கு வந்து இந்த லக்கணாதிபதி நின்ற நட்சத்திரத்திற்கு 7ஆம் இடத்தில் வந்து இவர் 1ஆம் பாதத்தில் மூலத்தில் உட்காந்துருக்காரு. அங்கே வந்து என்ன சொன்னான்னா வந்து அந்த 3ஆம் பாதம் தான் முதல் பாதம் மிருகசீரிடம். அந்த இவருடைய லக்கணத்திற்கு அந்த செவ்வாயுடைய நட்சத்திரம் என்ன ஆதிபத்தியம் யார் அப்படின்னா, இப்போ துலா லக்கணம் எடுங்க, லக்கணத்துக்கு 7 கூடியார் மனைவிட்ட ஒரு காரியம் சொன்னார்னா சக்ஸஸ் ஆயிரும். மனைவிட்ட ஒரு காரியம் சொன்னார்னா சக்ஸஸ் ஆயிரும். பரீட்சித்து பாருங்கள். எள்ளுன்னா எண்ணெயாக அங்கே நிற்பாங்க.
இன்னொரு உதாரணம் சொல்லுவோம். இப்போ வந்து என்ன சொல்கிறாங்கன்னா வந்து மிருகசீரிட நட்சத்திரம் 4ஆம் பாதத்தில் உங்களுடைய லக்கணம், அது என்ன லக்கணமாக இருந்தாலும் சரி தான், சிம்ம லக்கணம்னே வச்சுக்கிடுங்க ஐயா. சிம்ம லக்கணத்துக்கு உண்டான சூரியன் வந்து என்ன சார் மிருகசீரிட நட்சத்திரம் 4ஆம் பாதத்தில் இருக்குது. அப்போ 4ஆம் பாதத்தில் இருக்குது அப்படின்னு சொல்லி வரும்போது இவருடைய காரியங்கள்லாம் சக்ஸஸ் ஆகணும். அப்போ என்ன சொல்கிறாங்கன்னா வந்து நேர 7ஆம் பாதத்தில் இருக்கிற ஏழாம் பாவத்தில், ஏழாம் பாவம் தனுசு, தனுசில் இருக்கிற வந்து என்ன சொல்கிறாங்கன்னா வந்து அந்த அங்கே 4ஆம் பாதம் என்பது அது 2வது பாதம், 3 தான் ஃபஸ்ட்டு ஆரம்பிக்கும் மிருகசீரிடம், 4 ரெண்டாவது பாதம். இங்கே மூல நட்சத்திரம் 2ஆம். சார் கேதுவோடைய நட்சத்திரம்ல இருக்குது, ஒன்றும் பிரச்சனைலாம் கிடையாது, ஒன்றுமே வேண்டாம். பிள்ளையார் கோயிலில் போய் என்ன சொன்னான்னா வந்து நீங்கள் டெய்லி சாமி கும்பிட்டுருங்க. பிள்ளையார் கோயிலில் போய் டெய்லி சாமி கும்பிட்டுருங்க. கேது என்று சொல்லக்கூடிய ஆதிபத்தியம் உடையது அங்கே தான் இருக்குது. அப்போ கேது என்ன செய்வார்? காரியத்தை நடத்தி கொடுத்துருவார், காரியத்தை நடத்தி கொடுத்துருவார், அவ்வளோதான். அதே மாதிரி ஒவ்வொரு லக்கணக்காரர்களும் நம்மளுடைய லக்கணாதிபதி நின்ற நட்சத்திரத்திற்கு 7ஆம் பாவத்தில் தான் உங்களுடைய முடிச்சை வைக்கக்கூடிய வந்து அந்த பாதம் இருக்கிறது. அந்த பாதம் அந்த நட்சத்திரத்தை எடுத்துக்கலாம். அது என்ன ஆதிபத்தியம் என்று பாருங்கள், அது என்ன ஆதிபத்தியம் பாருங்கள். உங்களுடைய கட்டத்துக்கு அந்த கட்டத்தில் அந்த கட்டம் வந்து என்ன சொன்னான்னா வந்து அந்த கட்டத்தில் இருக்கிற அந்த நட்சத்திரம் என்ன ஆதிபத்தியம்னு பாருங்கள். அதை பிடித்தாலே வேலை நடந்துடும். இப்போ வந்து என்ன சொன்னான்னா ஒரு மேச லக்கணம்னு வச்சுக்கோங்க. செவ்வாய் வந்து என்ன சொன்னால் துலாத்தில் உட்காந்துருக்காரு. துலாத்தில் வந்து என்ன சொன்னான்னா சித்திரை நட்சத்திரத்தில் உட்காந்துருக்காருன்னு வைங்களேன். சித்திரை நட்சத்திரம் 3ஆம் பாதத்தில் உட்காந்துருக்கு. அப்போ மேச லக்கணத்திற்கு வந்து என்ன சொன்னான்னா வந்து சித்திரை நட்சத்திரத்திலே உட்காந்துருக்காரு. அப்போ சித்திரை நட்சத்திரத்தில் போய் உட்காந்துருக்காரு அப்படின்னு சொல்லி வரும்போது என்ன சொல்கிறான்னா இப்போ என்ன பிரச்சனை வந்துருச்சுன்னா மேச லக்கணத்துக்கு உண்டான செவ்வாய் வந்து என்ன சொன்னான்னா சித்திரை நட்சத்திரம் 1ஆம் பாதத்தில் போய் உட்காந்துருக்காரு அப்படின்னு சொல்லி வரும்போது என்ன சொன்னான்னா வந்து நம்ம வந்து என்ன சொன்னான்னா வந்து இங்கேருந்து எங்கே போகணும்? கரெக்டாக வந்து சித்திரை நட்சத்திரம் 3ஆம் பாதத்தில் உட்காந்துருக்காரு. 3ஆம் பாதத்திலிருந்து கரெக்ட் இதுதான் பாதம். அதிலேருந்து என்ன சொன்ன 7ஆம் பாவம் எது? துலாத்திற்கு 7ஆம் பாவம். துலாத்திற்கு வந்து என்ன சொன்னான்னா வந்து துலாத்தில் நிற்கிற அந்த செவ்வாய்க்கு 7ஆம் பாவம் யார் என்று சொன்னால் அவருடைய செவ்வாய் வீடே வந்துடும். அப்போ அந்த செவ்வாய் வீட்டில் வந்து எந்த நட்சத்திரம் வரும்? கரெக்டாக வந்து என்ன சொன்னேன்னா அந்த அசுவதி நட்சத்திரம் 1ஆம் பாதமாக வரும். அப்போ அந்த அசுவதி நட்சத்திரம் 1ஆம் பாதமாக வரும்போது என்ன சொன்னான்னா விநாயக பெருமானை பிடித்தால் அல்லது சரஸ்வதியை பிடித்தால் சரஸ்வதியை பிடித்தால் அல்லது சரஸ்வதியை பிடித்தால் கண்டிப்பாக என்ன சொன்னான்னா வந்து உங்களுடைய காரியம் சக்ஸஸ் ஆகும். இதெல்லாம் சின்ன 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 சூத்திரங்கள். மைண்டூட்டாக எடுக்கிறதுல தான் நிறையா வெற்றிகள் கிடைக்கிறது. பெரிய யாகம் பண்ணி சாதிப்போம் அதெல்லாம் ஒன்றும் கிடையாது. மைண்டூட்டாக எடுக்கணும். நமக்கு வெற்றி ஒவ்வொரு லக்கணம் தான். இன்றைக்கு வரைக்கும் என்ன சொல்கிறான்னா பேசுகிறது லக்கணம், லக்கணாதிபதி தான் பேசுகிறாரு. அப்போ அந்த லக்கணாதிபதி எந்த இடத்தில் இருக்கிறாரோ அவர் நின்ற நட்சத்திரம், அதற்கு எதிரடையாக அந்த கட்டத்தில் எத்தனாவது பாதங்கிறத கணக்கு பண்ண தெரிஞ்சுக்கிடணும். அது என்ன காரகத்துவ உறவு, காரகத்துவ உறவுனா அந்த காரகத்துவ உறவை பிடிச்சாச்சுன்னா, இல்லை அந்த காரகத்துக்கு உண்டான தெய்வத்தை பிடிச்சாச்சுன்னா கண்டிப்பாக உங்களுடைய காரியங்கள் அனைத்தும் நடக்கும். இது வந்து ஒரு அற்புதமான சூத்திரம். இதெல்லாம் வந்து என்ன சொன்னோன்னா எல்லாமே எங்கெங்கோ போயிட்டாங்க, எங்கெங்கேயோ போயிட்டாங்க. நம்மளை பொறுத்தவரை என்ன சொல்லலாம்னா நம்மளுடைய ஜாதகத்துக்குள்ளே இருக்கிற பெர்ஃபார்மன்ஸை எடுத்தாச்சுனாலே நம்ம எத்தனை ஆண்டுகாலம் வேணாலும் வந்து நல்லா இருக்கலாம். எத்தனை ஆண்டு இப்போ ஒரு ஒரு விஷயம், ஒரு கும்பலக்கணத்துக்கு உண்டான சனி வந்து என்ன சொல்கிறான்னா வந்து எங்கே உட்காந்துருக்காருன்னா என்ன சொல்கிறான்னா விசாக நட்சத்திரம் வந்து என்ன சொல்கிறான் 4ஆம் பாதத்தில் உட்காந்துட்டாருன்னு வைங்க. கும்பலக்கணத்துக்கு உண்டான சனி வந்து லக்கணத்திற்கு வந்து என்ன சொன்னான்னா வந்து 10ஆம் இடத்துல போய் வந்து என்ன சொன்னான்னா விசாக நட்சத்திரத்தில் உட்காந்துருக்காரு. அப்போ விசாக நட்சத்திரத்தில் உட்காருனா அப்போ அந்த விசாக நட்சத்திரம் விருச்சிகத்தில் வந்து விசாக நட்சத்திரம் 4ஆம் என்பது அங்கே அது ஸ்டார்டிங் பாயிண்ட்டே தான். அப்போ விசாகத்திற்கு 7ஆம் இடம் எது? அந்த விசாக நட்சத்திரம் 4ஆம் பாவத்திற்கு விருச்சிக ராசிக்கு 7ஆம் பாவம் என்ன சொன்னான்னா துலாம் ரிஷப வீடாகும். அந்த ரிஷப வீட்டில் வந்து என்ன சொன்னோன்னா கார்த்திகை நட்சத்திரம் 3ஆம் பாதம். அப்போ அந்த கார்த்திகை நட்சத்திரம் 3ஆம் பாதம் அப்படின்னு சொல்லி வரும்போது அந்த கார்த்திகை நட்சத்திரம் வந்து இந்த கும்ப லக்கணத்திற்கு என்ன ஆதிபத்தியம்? ஏழுக்குடையவன் ஆதிபத்தியம். ஒன்று, ஒரு கோவிலில் போய் வந்து என்ன சொன்னான்னா ஒரு சூடத்தை பொருத்தி வைத்தாலும் இந்த கும்பலக்கணத்துக்காரனுக்கு இந்த காரியம் நடந்துடும். சனி நின்ற இடத்திற்கு 7க்குடைய 7ஆம் இடம் சுக்கிரன் வீடாக இருந்து அந்த சுக்கிரன் வீட்டில் கார்த்திகை நட்சத்திரத்தில் போய் உட்கார்ந்துருக்கிற காரணத்தினால கார்த்திகை என்பது அக்னி. அக்னியை வந்து ஒரு சூடத்தை ஒரு நாள் ஒரு பொருத்திட்டு வந்துட்டானா வேலை முடிஞ்சு வச்சு. அல்லது அந்த கார்த்திகை நட்சத்திரம் வந்து கும்பலக்கணத்துக்கு என்னது அப்படின்னா ஏழுக்குடையவன் மனைவி அல்லது நண்பன்.
இவங்களை வச்சு இந்த காரியத்தை ஆக்டிவேஷன் பண்ணிடலாம். அப்போ எளிய சூத்திரமாக கடைசியில் சொல்கிறேன், உங்களுடைய லக்னாதிபதி நின்ற இடம் எதுவோ, எந்த நட்சத்திரம், எந்த நட்சத்திர பாதமோ அதற்கு 7ஆம் இடத்தில் அத்தனையாவது நட்சத்திரத்துக்குண்டான அந்த பாதத்துக்குண்டான நட்சத்திரமே உங்களுக்கு வாழ்நாள் ஃபுல்லாக உங்களுடைய காரியத்தை நடத்துவதற்கு ஏதுவாக இருக்கும். நீங்கள் என்ன செஞ்சிடணும், லக்னாதிபதி நின்ற நட்சத்திரத்திற்கு 7ஆம் வீட்டில் இருக்கின்ற இந்த நட்சத்திரத்தை எந்த பாதமோ அதற்கு கரெக்டாக கனெக்ட் பண்ணி அந்த நட்சத்திரத்திற்குண்டான உணவை டெய்லி சாப்பிட்டால் உங்களுடைய காரியம் சக்ஸஸ் ஆகும். சாப்பாட்டிலையும் வெற்றி பெற்றலாம், வழிபாட்டாலும் வெற்றி பெற்றலாம், மனுஷன் அந்த காரகத்தை உறவை வச்சும் வெற்றி பெற்றலாம். இத்தனை உண்மையானா இத்தனை பரிச்சித்து பார்த்து வெற்றி பெற்றுக்கிட்டு தானே இவ்வளோ தூரத்துக்கு தெளிவாக பேசுகிறோம். தெளிவாக பேச வேண்டும் என்று சொன்னால் குழப்பம் இருந்தால் தெளிவாக பேசவே முடியாது. எப்படி வெற்றி பெற்றிருக்கோம் அதனால் பேசுகிறோம். வெற்றி பெறலைன்னா என்ன தடா போட அப்படின்னு தான் இருக்கும். ஒவ்வொரு நாள் நாலு இது போடணும், யாராவது படிக்கட்டும் அப்படிங்கிற ஒரு நோக்கத்தில் இதை செய்கிறோமே தவிர இது உங்களுக்கு நிறையா வெற்றியை கொடுக்கும். இதை நல்லா 1க்கு 2 தடவை வீடியோ படிங்க. எல்லோரும் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பண்ணுனா தான் வந்து நம்ம வந்து ஏதோ ஒரு இடத்துலேருந்து ஒருத்தர் வீடியோ போட்டுட்ருக்காரு, நம்ம பாட்டுக்கு பார்த்துட்ருக்கோம் அப்படிங்கிறதெல்லாம் உங்களுடைய எண்ணமாக இருக்கக்கூடாது. எங்கோ இருந்து வந்து என்ன சொன்னான்னா, நமக்கு தேவையான மூச்சு காற்று எங்கேருந்து வருது? அந்த இறைவனுக்கு நன்றி சொல்லிக்கிட்டே இருக்கும். உங்கள் மூச்சு காற்று எங்கேருந்து வருது? நீங்களா உற்பத்தி பண்ணிக்கிட்டு இருக்கியே. பிரபஞ்சத்திலிருந்து இதை ஈர்க்கக்கூடிய சக்தி இந்த உடம்புக்கு இருக்குது. பிரபஞ்சத்திலிருந்து அந்த காற்று இருக்குது. அந்த பிரபஞ்சத்திலிருந்து அந்த காற்று இருக்குது. அந்த காற்று எப்போ போகும்னு நமக்கு தெரியாது. நீங்கள் எவ்வளவு தூரத்திற்கு வந்து என்னுடைய மூச்சு வந்து இன்றைக்கி வரைக்கும் ஓடிக்கிட்டே இருக்குது. நான் வந்து என்ன சொன்னேன்னா, அந்த காற்று எங்கேருந்து வருதுன்னு எனக்கு தெரியாது. ஆனால் எங்கேயோ வந்து என்ன சொன்னேன்னா, வந்து ஒரு மேக்னெட் பவரில் இருந்தால் நமக்கு வந்துட்டுருக்கு. அந்த மேக்னெட் பவரை நித்தமும் நன்றி கூறுங்கள். காலைல எழுந்திரிச்சோன்னே நன்றி கூறுங்கள். நன்றி. இன்றைக்கி ராத்திரி படுத்து முழிச்சு விடிய காலம் எழுந்திரிச்சோன்னு முழிச்சு பார்க்க நான் வந்து உயிரோடு தான் இருக்கேன். நன்றி, பிரபஞ்சத்துக்கு நன்றி, பிரபஞ்சத்துக்கு நன்றி. பிரபஞ்சத்தில் ஒரு காந்த சக்தி இருக்கிறது. அந்த காந்த சக்தியை ஈர்க்கிறதுக்கு என்ன வழிங்கிறது ஒரு ரகசியமெல்லாம் இருக்குது. அதெல்லாம் தெரிஞ்சு வச்சதுனால தான் இவ்வளோ விவரமாக சொல்கிறோம். கண்டிப்பாக இந்த வீடியோ உங்களுக்கு பிடிக்கும். நம்மளுடைய அலுவலகத்தில் வந்து என்ன சொன்னால் மோதிரம் இருக்குது, தாமரை மோதிரம், வலம்புரி சங்கு இருக்குது, பாதரசத்தினால் செய்யப்பட்ட வலம்புரி விநாயகர் இருக்குது, அதுக்கடுத்து ரசமணி இருக்குது. எல்லாம் வாங்குங்க. கண்டிப்பாக உங்களுடைய வாழ்க்கையில் வந்து ஒளி விளக்காக அது செயல்படும் என்று கூறி உங்களிடமிருந்து விடைபெறுவது சிப்பிப்பாறை ஜோதிடரசு ஆதிரி ராகவன் ஜெயபாலாஜி. சுகமே சூழ்க, சுகமே சூழ்க. வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன். வணக்கம், வணக்கம், வணக்கம்.